ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு ஆதார் மெயின் எக்ஸாம் எழுதுறதுக்கான மெயில் வந்து நேற்றுலேருந்தே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாருமே வந்து அதுக்கான மெயில் அண்ட் லிங்க் எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த எக்ஸாமை வந்து மூணே மூணு டைம் மட்டும்தான் எழுத முடியும் அப்படிங்கிறதால நீங்கள் ரொம்ப கவனமாக வந்து எழுதணும். ஸோ எழுதுறதுக்கு முன்னாடி தெளிவாக வந்து அந்த மெட்டீரியலை படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு கரெக்டான ஆன்சர்ஸை வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா வந்து திரும்ப அடுத்த டைம் எழுதுகிறப்ப அதை வந்து சரியாக எழுதுங்க. ஏன்னா வந்து நீங்கள் சப்மிட்டே வந்து மூணு டைம் தான் வந்து கொடுக்க முடியும். அதனால் தெரியாமலாம் சும்மா ஆன்சர் வந்து கொடுத்துறாதீங்க. ஏன்னா நமக்கு கிடச்சிருக்கிற வாய்ப்பே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதை வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமில் நம்மளால் செலக்ட் ஆக முடியாது. ஸோ செலக்ட் ஆகணும்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து தான் செஞ்சாகணும். ஸோ அதனால் தெளிவாக வந்து படிச்சுக்கோங்க. அண்டு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்களோ ஆன்சர் போடுறதுக்கு, அதுக்கு நீங்கள் மெயில் ஓப்பன் பண்ணி அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு வீடியோலாம் வந்து வரும். ஸோ அந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அந்த வீடியோவை பார்த்து தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சான்ஸ் எப்பயாவது தான் கிடைக்கும். அந்த சான்ஸை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சான்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சும் நீங்கள் வந்து வீணாக்கிறாதீங்க. கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you, all the best.